பல இடத்திலிருந்து வந்து பதநீர் இறக்க தடுத்து கொண்டிருக்கிறார்கள், வழக்கு போடுகிறார்கள், விஷசாராய வழக்கு போடுகிறார்கள் என்று கொடுத்தார்கள், புகார் கொடுத்தார்கள். கல் வழக்கு போட்டார்கள், அதில் 1000 ரூபா ஃபைன் கட்டிட்டு இருந்தோம். இப்போ விஷசாராய கேஸை போட்டு 50,000 1 லட்சம் ஃபைன் போடுறதுனால எங்கள் தொழில் பாதிக்கப்படுகிறது. காவல்துறை இடையூறு செய்த காரணத்தினாலே எங்களால் வந்து பனை தொழில் செய்ய முடியவில்லை என்று அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பனை தொழிலாளர்கள் என்று முறையிட்டார்கள். காவல்துறையை வந்து தடையா இல்லாமல் இருந்தாலே போதும், அவர் நல்ல வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொள்வார்கள். பனை தொழிலாளர்கள் பாதுகாப்பு மாநாடை ஜூலை ஆகஸ்ட் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட வந்து தேதி வாங்க, அதுக்காக எங்களுடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை ஆலோசனை கேட்டுவிட்டு ஜூலை ஆகஸ்டில் ராமநாதபுரத்தில் ஒரு 50,000 பேர் பனை தொழிலாளர்கள் அழைத்து அந்த மாநாடு நடத்துவதற்குரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பனை தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் இந்த ஆண்டு சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டாங்க. ஏற்கனவே தூத்துக்குடியில் சுகா ஹோட்டலில் கூட நான் உங்களுக்கு பேட்டி கொடுத்தேன். நான் பல இடத்திலிருந்து வந்து பதநீர் இறக்க தடுத்து கொண்டிருக்கிறார்கள், வழக்கு போடுகிறார்கள், விஷசாராய வழக்கு போடுகிறார்கள் என்று கொடுத்தார்கள், புகார் கொடுத்தார்கள். அதன் மூலமாக நானும் கிட்டத்தட்ட ஒரு 20 மாவட்டங்கள் நேரடியாக சென்று பனை தொழிலாளர்களை சென்று அவருடைய குறைகளை கேட்டு உடனடியாக அவர்கள் வந்து ஏற்கனவே எங்களை வந்து காலையில் போய் எடுத்து வைக்கின்ற பதநீர் மாலையில் குளித்து விட்டால் கல் வழக்கு போட்டார்கள், அதில் 1000 ரூபா ஃபைன் கட்டிட்டு இருந்தோம். இப்போ விஷசாராய கேஸை போட்டு 50,000 1 லட்சம் ஃபைன் போடுறதுனால எங்கள் தொழில் பாதிக்கப்படுகிறது. ஏற்கனவே நாலு மாதம் தான் அந்த தொழிலே நடக்கும். அந்த 4 மாதம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 40 அடி 60 அடி பனை மரத்தின் மேலே ஏறி அந்த பதநீரை விற்பனை செய்து அந்த கருப்பட்டியை விற்பனை செய்து என்னுடைய வாழ்வாதாரத்தை சேர்க்கக்கூடிய 4 மாதமும் காவல்துறை இடையூறு செய்த காரணத்தினாலே எங்களால் வந்து பனை தொழில் செய்ய முடியவில்லை என்று அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பனை தொழிலாளர்கள் என்று முறையிட்டார்கள். அதன் பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கடிதம் கொடுத்தோம், அது டிஜிபியை பார்த்து லெட்டர் கொடுத்தோம். 3 ஆண்டுகள் தமிழ்நாடுடைய டிஜிபியாக சைலேந்திர பாபு அவர்கள் பணியாற்றினார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் சுற்றறிக்கை விட்டார்கள், பனை தொழில் சீசனில் இருக்கின்றவர்களை யாரும் கஷ்டப்படுத்தக்கூடாது, வழக்கு போடக்கூடாது என்று ஒரு உத்தரவு கொடுத்த காரணமாக 3 ஆண்டுகள் அந்த பனை தொழிலாளர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஆண்டு அந்த பிரச்சனை வந்ததுனால கள்ளக்குறிச்சியிலே விஷ சாராயத்தில் இறந்துவிட்ட காரணத்தினாலே கள்ள சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு சட்டப்பேரவையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டத்தை கடுமையாக்கினார்கள். கள்ளசாராயம் விற்பனை 50,000 1 லட்சம் வழக்கு போட வேண்டும் என்று ஃபைன் போட வேண்டும் என்று உருவாக்கப்பட்டதை இந்த ஏழை தொழிலாளிகள் 40 அடி பணம் 60 அடி பனையில ஏறி இறக்கி வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பனை தொழிலாளர்களும் அதே போல் 50,000 1 லட்சம் ஃபைன் என்று சொன்னவுடன் அவர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்து சூழ்நிலை போய் பனை தொழிலை பனை செய்யப்பட்ட பனையெல்லாம் நிறுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்தார்கள். அவர்களை சந்தித்து முறையிட்ட காரணத்தை இந்த ஆண்டு ஒன்றுமே அது பேர் வந்து பிரச்சனையும் பண்ணலை. அதனால எல்லாம் போனாலும் ஒரு மாநாடு கண்டிப்பாக எனக்கு வேணும், நீங்கள் நடத்துங்க, நம்ம எவ்வளோ பேர் இருக்கிறது காட்டணும், அப்போ தான் எங்களுக்கெல்லாம் ஒரு இது கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும் என்று கேட்ட காரணத்தினாலே வருகின்ற ஜூலை இல்லை ஆகஸ்ட் அடுத்து இப்போ சென்னை போனோன்னு சிஎம் மீட் பண்ணுறோம், மாநாடு தேதியை கேட்குறோம். கொடுத்த உடனே மாநாடு அறிவிப்பதற்காக இன்று தென் மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களுடைய மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகள், அதே போல் இருக்கின்ற படை தொழிலாளருடைய அந்த கிராமங்களில் வாழ்கின்ற மக்களை அழைத்து இன்றைய ஒரு ஆலோசனை கூட்டம். மிஷின் மேலே ஏறவும் இல்லை, இறங்கவும் மாட்டாங்க. இப்போ ட்ரெயில் விட்டுருக்காங்க நேற்று இவ்வளோ பத்திரிகை செய்தி பார்த்துருங்க. மேலே மாட்டி தீயணைப்பு படை வந்து அவரை அந்த பனை தொழிலாளியை காப்பாற்றி இருக்கிறாங்க. அதனால மிஷினை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அது சரியாக கிடைக்கல. அவன் பனையில ஏறி தான் வாங்கி இறக்கி ஆகணும். அதுக்கு இருக்கிற காவல்துறை வந்து தடையா இல்லாமல் இருந்தாலே போதும், அவங்க நல்லா வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொள்வார்கள். என்னமோ 4 மாதம் பதினீர், 3 மாதம் அந்த இது நம்ம நுங்கு வந்துடுது, அப்புறம் அப்படி கிழங்கு வியாபாரம் பண்ண போயிடுறாங்க. பார்த்து ஒரு 9 மாதத்துக்கு அவங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து அதை வச்சு வாழ்ந்து கொண்டே இருக்கலாம்.